வணக்கம், நான் உங்கள் thaayagam Vijay. Thaayagam எதிர்காலத்திற்கான மரபு விதைகள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கீரை ஒரு முக்கியமான கீரை. இந்த கீரை உங்களுக்கு தெரியுதுங்களா? இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா? இதை நம்ம மாயன் கீரை அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாயன் கீரை நம்ம நிறைய பேர் பார்த்துருப்போம். ஆனால் அது மாயன் கீரைன்னு தெரியாமல் கடந்து போயிருக்கோம். நிறைய ஊட்டச்சத்துக்கள், அதாவது புரதம், கால்சியம்னு நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருந்தாலும் அதே அளவுக்கு இதில் நச்சுத்தன்மையும் இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த கீரையை நம்ம உணவில் எடுத்துக்க முடியும். எப்படி உணவில் எடுத்துக்கணும் அப்படின்னா, பச்சை கீரையாக சாப்பிடக்கூடாது. அப்போ பச்சை கீரையாக சாப்பிட்டா அந்த நச்சுகள் பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை சமைக்கிறதுக்குன்னு ஒரு முறை இருக்குது. இதை நல்லா வேக வச்சு அந்த தண்ணியை வடிகட்டிடணும். வடிகட்டினதுக்கப்புறம் அந்த கீரையை நம்ம இளம் கீரைகளாக எடுத்து தான் அதில் இருக்கக்கூடிய நரம்புகளை எடுத்துட்டு நம்ம சமைக்கணும். அந்த தண்ணியை வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய கீரைகளை நீங்கள் தாளிச்சோ அல்லது நல்லா கடைஞ்சோ நம்ம அதை உணவில் எடுத்துக்க முடியும். இதை நம்ம வேலி ஓர பயிராகவும் நடவு செஞ்சுக்க முடியும். நல்லா வறட்சி தாங்கியும் வளரக்கூடியது தான். கிட்டத்தட்ட மரம் மாதிரி வளரக்கூடியது. ஒரு அரணாவும் நம்ம இதை வேலி ஓரங்களில் நடவு செஞ்சுக்க முடியும். வீட்டு தோட்டங்கள்லையும் வளர்க்க முடியும். நிறைய கீரைகளை நம்ம பச்சையாக சாப்பிட முடியும். ஆனால் இந்த கீரையில் நச்சுத்தன்மை இருக்குது. அதனால இதை பச்சையாக மட்டும் நம்ம உணவில் எடுத்துக்க கூடாது, சமைச்சு எடுத்துக்கலாம். அந்த சமைக்கிறது வடித்து அந்த தண்ணியை கீழே வடிச்சுட்டு அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய கீரைகளை சமைச்சு உணவில் எடுத்துக்கலாம். விதை போற்றுகள் நண்பர்கள் கேட்டிருக்கிறாங்க, அவங்களுக்காக இன்னைக்கு கட்டிங் பண்ணி அனுப்பிட்டு இருக்கிறோம். உங்களுக்கும் இதோடைய விதை போற்றுகள் தேவை அப்படின்னா தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். நன்றி.